மக்களே வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இது நம்ம ஊர்ல வந்து இது டப்பா பழம்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, நம்ம ஊர்ல இந்த பழத்தை வந்து டப்பா பழம்னு சொல்றாங்க. ஒரு சில ஊர்ல வந்து இது வந்து குரங்கு பழம்னு சொல்லுவாங்க. இந்த குரங்கு பழத்தை வந்து இது சாப்பிட்டீங்கன்னா என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, எலும்புக்கு வலிமை தரும். எலும்பு நம்மளோட எலும்புக்கு ரொம்ப வலிமை தரும். நம்ம பற்களுக்கும் ஸ்வீட்டா இருக்கும், ஹனி மாதிரி. பாருங்க, இது வந்து எலும்புக்கு நல்லது, பற்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் கொடுக்கும். இங்க பாருங்க, நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். இங்க பாருங்க, பழத்தெல்லாம் பறிச்சுட்டு வந்துடலாங்க. கடைசியா உங்களுக்கு காட்டுறேன். சாப்பிட்டீங்கன்னா தான் நமக்கு வந்து எலும்பு ப்ராப்ளம் எதுவுமே வராதுங்க. எலும்பு தேய்மானம் போன்ற அத்தனையுமே குணப்படும். வந்து பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. இங்க பாருங்க, பழம் பறிச்சுட்டு வந்தாச்சு. இந்த பழம் வந்து நம்ம செடியை வந்து நிறைய இடத்துல அழிஞ்சிட்டு வருதுங்க இந்த செடி. இப்ப அங்கிருந்து வந்தாச்சுங்க. இங்க பாருங்க, நான் உங்களுக்கு பழம் சாப்பிட்டு காமிக்கிறேன். இங்க பாருங்க, இது சாப்பிட்றதுனால பாருங்க பல்லு ரொம்ப அப்படியே டீத்துல இருக்கிற ப்ராப்ளம்லாம் எதுவும் வராதுங்க. இதுக்கு வந்து இங்கிலீஷ்ல இந்த பழத்து பேர் என்னன்னா bush passion ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. bush passion ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஊருக்கு இதுதாங்க ஃபர்ஸ்ட் பேஷன் ஃப்ரூட்ஸு. இப்போ வந்து இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.